ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்க மக்களே நம்மளுடைய காதிகளாடு திரைப்படம் ரிலீஸாக அஞ்சாவது தான் போயிட்டு இருக்கு ரிலீஸ் ஆனால் தேட்டர் கம்மியாக இருந்தாலும் இங்கே கொடுத்த வரவேற்பு ரொம்ப ரொம்ப அதிகம் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணி இந்த படத்துக்கு தேட்டர் கொடுங்க இந்த படத்தை வந்து தேட்டரில் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் போட்ட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் கூட மக்கள் கொடுத்த வரவேற்பெல்லாம் பார்த்துட்டு நிறைய ஊர்ல ரிலீஸ் ஆகுது உரையும் ஷோஸ் வந்து கொடுத்துருக்காங்க இது நான் என்ன தெரியல இந்த படம் அதாவது சமீபத்தில் கூட தேட்டர் விஷயெலாம் போயிட்டு இருக்கும்போது தேட்டர் ஓனர் ஒரு அண்ணன் ஒருத்தங்க சொன்னாங்க ருமால்கேஷ் தேட்டரில் கொல் சத்த கேட்குது குடும்ப குடும்பமாக வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இது நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல எந்த பேக்ரவுண்டுமே இல்லாமல் மக்களை மட்டும் நம்பி ஒரு படம் எடுத்து இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து அந்த படத்தை கொடுக்கும்போது மக்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு அன்புக்கு ஆதரவுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன் ஒட்டுமொத்த மக்களுக்கும் என்னுடைய பாதம் தொட்ட நன்றிகள் பாதத்தொட்ட நன்றிகள் நிறைய ஊர் ரிலீஸ் ஆகலை அப்படின்லாம் சொன்னாங்க எந்த ஊர் ரிலீஸ் நீ கமெண்ட்ல போட்டீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் ரிலீஸ் ஆகுது நாங்கள் பிளான் பண்ணுறோம் நிச்சயமா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண ஒட்டுமொத்த பேருக்கும் ரொம்ப நன்றி நான் இந்த இதுக்கப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக தேட்டர் விசிட் வந்து உங்கள் எல்லாரும் நன்றி சொல்கிறதுக்காக நான் வரேன் ரொம்ப நன்றி மகளிர் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப எமோஷனலாக இருக்குது ரொம்ப நன்றியாக தோணுது லவ் யூ கேபி பாலா ஹீரோவாக நடித்து வெளியான திரைப்படம் தான் காந்தி கண்ணாடி இந்த திரைப்படம் சிவகார்த்திகேயனின் மதராசி திரைப்படம் வெளியான அன்று வெளியானது இதனால் நிறைய தேட்டர்கள் கிடைக்காமல் காந்தி கண்ணாடி திரைப்படம் நிறைய ஊர்களில் திரையிடாமல் இருந்தது இந்த நிலையில் நடிகர் பாலாவின் ரசிகர்கள் பலரும் இன்ஸ்டாகிராம் யூடியூப் போன்ற சமூக வலைதளங்களில் காந்தி கண்ணாடி திரைப்படம் அதிக தேட்டர்களில் வெளியிட வேண்டும் என்று முறையிட்டு வந்தார்கள் இதனை ஏற்று தற்போது காந்தி கண்ணாடி திரைப்படம் நிறைய தேட்டர்களில் திரையிட்டு வருவதாக சொல்லப்படுகிறது இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நடிகர் பாலா அவர்கள் வீடியோ ஒன்றை வெளியிட்டு பாதம் தொட்ட நன்றிகளையும் தெரிவித்துள்ளார்